Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Tamil Paravai YouTube channel மூலியமும் அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம வழக்கமாக சொல்கிறது தான், இன்றைக்கும் ஒரு ஸ்பெஷலான வீடியோவில் தான் உங்களை நான் பார்க்க வந்திருக்கிறேன். ஒரு ஃபேன்சி புறா கலெக்ஷன் கொண்ட ஒரு சூப்பரான ஃபார்முக்கு தான் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வெரைட்டிகளுக்கு மேலே ஒரு பதினஞ்சு வருஷமாக ஒரே இடத்துல, அதாவது அவருடைய வளர்ப்பு முறை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு ஃபேன்சிஸ் ஐட்டங்களை அவர் கலெக்ஷனில் வச்சுருக்கிறாரு, இதில் ட்ராபேக் என்னென்னலாம் வந்துச்சு, தற்போதைய சூழ்நிலையில் புறா வளர்ப்பில் ஃபேன்சிஸ் ஐட்டமாக இருக்கட்டும், எந்த வெரைட்டியாக இருக்கட்டும், எது பெஸ்ட்டாக இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம ஒரே பதிவில் பார்க்க முடியுமான்னு தெரியல. முடிஞ்சால் ரெண்டாவது பதிவு செகண்ட் பார்ட்டும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் இதில் இருக்குது, வாங்க போகலாம். நான் நம்ம ஃபார்மில் எத்தனை வெரைட்டியான நம்ம புறாக்கள் வச்சுருக்கிறோம். நம்ம ஆல்ரெடி நான் ஃபுல்லாகவே இங்கே சுற்றி பார்த்தேன், நிறைய வெரைட்டி இருக்குது. என்னென்ன வெரைட்டிங்கன்னா நம்ம வச்சுருக்கிறோம்?
வெரைட்டி பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்குறேங்க.
ஒரு சுமாராக எத்தனை ரகங்கள் இருக்கும்?
அது ரகங்கள் பார்த்தீங்கன்னா புறாவில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது வெரைட்டி இருக்குது.
ஓகே ஓகேங்க,
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அது கலெக்ஷன் மொத்தத்தில் கிடைக்கும் போது வாங்கி வாங்கி சேர்த்தி கொண்டே இருக்கிறோம்.
வாங்கி வாங்கி சேர்த்திட்டே இருக்கீங்க.
ஆமாங்க, இன்னமும் விடுறதெல்லாம் இன்னமும் வாங்கி சேர்த்திக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சுமாராக எத்தனை வெரைட்டி வச்சுருப்பீங்க?
சுமாராக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது அறுபது வெரைட்டி இருக்கும்.
அறுபது வெரைட்டிஸ் வச்சுருக்கிறீங்க. ஓகேங்கண்ணா. இப்போது இந்த ஃபேன்டைலாக இருக்கட்டும், ஃபேன்சிஸ் புறாக்களாக இருக்கட்டும், இது நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் வச்சிட்ருக்கீங்க?
நாங்கள் ஒரு பாஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ இந்த பதினஞ்சு வருஷமாக புறாக்கள் வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போது நான் வந்து கோழி பண்ணைகள் வந்து இப்போது ஃபெமிலியராக எல்லாராலையும் வளர்த்துட்டு வராங்க.
கண்டிப்பாங்க,
கோழி பண்ணைக்கு மாற்றாக புறா பண்ணைகள் வருமா, இல்லை அதுக்கு இதுக்கும் என்ன வேரியேஷன் இருக்குது? ஏன்னா புதுசாக நிறைய பேர் ஓனாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாங்க.
அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இது ரொம்ப ரிஸ்க்கு தாங்க,
புறா வளர்ப்பு கோழியை விட ரிஸ்க்குங்கிறீங்க.
ரிஸ்க்கு தாங்க.
ஓகே ஓகே,
அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மனுஷனுக்கு கேட்டால் எல்லா நோயுமே வருது.
கண்டிப்பாக. ஆ
அதை கண்டுபிடிக்கிறதுக்கே பத்து வருஷம் ஆச்சு.
Okay okay.
ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
நாம் வந்து தானாக என்ன ஒவ்வொன்றும் ரெடி பண்ணி நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுக்கு எல்லாத்துட்டையும் ஒவ்வொருத்தரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறவங்க வந்து அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்கிறாங்க.
okay
நம்மளுக்கு முன்னாடி வளர்த்தனவைக்கு போகிறாங்க.
okay okay ஓகே ஓகே.
அது செட் ஆகிச்சுன்னா ஒவ்வொன்றுக்கு செட் ஆகுது, ஒவ்வொன்றுக்கு செட் ஆகாமல் போயிடுது.
ம்
திடீர்னு வாங்கிட்டு வந்து இறக்குது.
Okay okay.
இதுக்கு நம்ம மனிதர்கள்ட்ட எல்லா நோயுமே வருது. அது அப்பப்போ டெய்லியும் ஒரு டைமாவது இந்த புறாவை வாட்ச் பண்ணணும்.
இப்போது இருக்கிறதுல இதுதான் காஸ்ட்லியான புறா அப்படின்னு சொல்கிறாங்களாங்க.
ஆமாம், நிறைய இருக்குங்க.
நிறைய இருக்குது, நிறைய நம்மளும் கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்ம ஃபார்மில் எது அதிகபட்சமாக
நிறைய அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபென்குயின் வெரைட்டி, பார்லஸ்ன்னு சொல்கிறது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தது.
பெண் குயின் வெரைட்டி? ஓ, நீங்கள் பேர் வாங்கினது இருபத்தி ஐயாயிரம்.
இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினது.
Okay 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 ஓகே
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினது இருக்குது. அதே மாதிரி முப்பத்தஞ்சு ரூபா அக்காட்ட ஜேக்காப்பின்னா இருக்குது.
okay okay okay.
French மோதினா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தது இருக்குது.
ம்
பூட்டேடு ஹெல்மெட் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தது இருக்குது. சாட்டின் வெரைட்டி ஏழு ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தது இருக்குது.
ம்
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அஞ்சு ரூபா பட்ஜெட்டுக்கு மேலே தான் எல்லாம் இருக்கும். சின்ன வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் ஃபேன்டைலு, இந்த முஸ்கி வெரைட்டி, சாட்டின் வெரைட்டி, இந்த மாதிரி வெரைட்டி எடுத்தது.
ஓகே ஓகே. ம் ஓகே ஓகே.
சிராஜ், பென்குயின், நார்மலாகவும் இருக்குது, அதுலேயும் ஹை லெவல்லையும் இருக்குது.
ம் ஹை லெவலில் இருக்குது.
ரெண்டாயிரம் வெரைட்டி இருக்குது, இருபதனாயிரம் வெரைட்டி அதுலேயும் இருக்குது.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா. சரி, நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷமாக வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
நீங்கள் சந்தித்த ஏதாவது பெரிய ட்ராபேக் அப்படின்னு ஏதாவது நம்ம பண்ணையில் புறா வளர்ப்புல ஆயிருக்கு?
இல்லை ஆயிருக்குங்க.
ஸோ அதையும் மீறி நம்ம வளர்த்திட்டு வந்து.
அதை வளர்த்தணும்னு ஆரம்ப சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை.
சரி சரி சரிங்கண்ணா.
அதனால் ஒவ்வொரு வெரைட்டியும் ஒவ்வொரு பக்கமாக தேடி தேடி எடுத்து சேர்த்துனுது.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா இப்போ மார்க்கெட் ரொம்ப டவுனு, ரொம்ப டவுனு.
இப்போ டவுனில் போயிட்டுருக்கு.
இந்த கொரோனாவிலேருந்து ரொம்ப டவுனு.
Okay okay.
இப்போ ஒரு இருபதனாயிரம் ரூபாய்க்கு எடுத்து போகிறோம், இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு.
ஓ,
ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு எடுத்து போகிறோம், ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு.
ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்துடுச்சு.
ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்து போகிறோம், ஐநூறுரூவாய்க்கு வந்துருச்சு.
ம்.
அந்த மாதிரி கலெக்ஷனில் இப்போ போயிட்டு இருக்குது. நாம் இந்த பாஞ்சு வருஷமாக இந்த ஈல்டு பண்ணுறதுனால ஒவ்வொரு வெரைட்டியும் ஒவ்வொரு பக்கம் தேடி தேடி எடுத்ததுனால நம்ம கொடுக்கறதுக்கு கம்மி விலைக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை.
ஓகே ஓகே. ம் ம். மனசு இல்லை.
அதனால் நார்மலாக அது தீனி செலவுக்காக ஓடிட்டு இருக்குட்டுன்னு இந்த ரெண்டு வருஷமும் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆனால் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஏன்னா அந்த கொரோனாவில் என்ன பண்ணாங்க, எல்லாருமே வாங்கி உற்பத்தி அதிகமாக பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அது ஓட்டுறதுக்கு வழி இல்லாமல் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரேட்டு குறைச்சி போயிட்டு இருக்குது.
ஓகே ஓகே.
புறா வியாபாரம் போயிட்டு தான் இருக்குது.
போயிட்டு தான் இருக்குது.
இருந்தாலும் வந்து பழைய ஆளும் பழைய வியாபாரம் மாதிரி கிடையாது இப்போது.
ம். இப்போ பொதுவாகவே மூமெண்ட்டில் இருக்கிற புறா வெரைட்டினா எதை நம்ம சொல்லுவோம்?
மூமெண்ட்டுனா முதல்ல ஃபேன்டைல் தான்.
ஃபேன்டைலில் தான் போகுதுங்க. இப்போ புதுசாகவே இப்போ நான் ஒரு
யாருக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்குறதுன்னா ஃபேன்டைல் வெரைட்டி தான். மயில் தோகை மாதிரி விரிச்சிட்டு இருக்கிறத ஒரு அழகாக பார்க்குறதுக்கு ஒரு லுக்காக இருக்கும்.
ஃபேன்டைல் வெரைட்டி தான். ம். சரி சரி.
மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பீடில் வளர்த்துனா தான் அடுத்தடுத்த வெரைட்டி நம்ம கான்செப்டாக போக முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி ஓகே. அடுத்து நம்ம வந்துட்டு சரி நம்ம புறா பண்ண வச்சாச்சுங்க.
சரிங்க.
இதுக்கு முக்கியமான தேவை எந்த ஒரு பண்ணையாக இருந்தாலும் சரி அதுக்கு குறிக்கக்கூடிய உணவு வகைகள்
உணவு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே கலந்து வைக்கணுங்க.
எல்லாமே எக்ஸ் இதுக்குன்னு தனி வே உணவுப் பொருட்கள் இருக்கா?
பெல்லட்டும் இருக்குது, கோழி பெல்லட்டு மாதிரி இதுக்கு பெல்லட்டு இருக்குது.
ஆ, மில்லட் இருக்குது. ஓகே ஓகே
இருந்தாலும் நம்ம கம்பு, சோளம், மக்காசோளம், ராகி, கோதுமை, பச்சைப்பயிறு, மக்காசோளம் இது எல்லாமே கலந்து வைக்கலாங்க.
ஓகே. ம். இப்போ நம்ம எல்லா வகை புறாக்களுக்கும் இந்த மாதிரி வைக்கலாமா?
கல எல்லா புறா வகைக்கும் கலந்து வைக்கலாங்க.
ஏன்னா நம்ம வெளிநாட்டிலேருந்து நிறைய புறாக்கள் வந்துருக்குல்ல, எல்லா ஃபீடுமே எடுத்துக்குது, ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
எல்லாத்துக்கும் வைக்கலாங்க. எல்லா வீடுமே எடுத்துக்கும், பிரச்சனை இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தியன் ஃபேன்டைல்.
ஆ சொல்லுங்கள்.
இது இந்தியன் ஃபேன்டைல் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து black tail,
white flux black மிக்சடாக இருக்குங்க. இது
பிளாக் இல்லை பிளாக் டெய்ல், இது வால் மட்டும் பிளாக் டெய்லு.
வால் மட்டும். ஆ ஓகே ஓகே.
மிக்சடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்சடு வரும், டாட் வரும் மாதிரி.
இதில் எத்தனை வெரைட்டிஸுங்கண்ணா இருக்குது?
இதில் நிறைய கலெக்ஷன் இருக்குங்க, நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ஃபேண்டைலேயும் நிறைய கலெக்ஷன் இருக்குது.
பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா மிக்சடு
ஓ, பிளாக் ஒயிட் எல்லாம் மிக்சடாக இருக்குது.
மிக்சடு.
டைல் மட்டும் பிளாக்ல இருக்குது.
ஆமாம்,
ஆ ஓகே ஓகே.
அந்த இதில் பார்த்தீங்கன்னா ரிப்பன் டெய்ல் மாதிரி வரும்.
ஓகே ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு ஃபேன்டைல், இது சாக்லேட் கலர்லேயும் இருக்கும்.
சாக்லேட் கலருங்க.
ஆமாங்க.
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஃபேன்டைல் இது.
American fantail.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபான் கலர் இது. இது பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ரெட்டு சில்வரில்,
வித் சில்வர் கலரு. ஆ நல்லா பல பல ரெட்டில் சில்வர்.
ரெட்டில் சில்வர். ஆமாங்க. இது அல்மண்ட் கலரு, இது சில்வர் கலரு.
ஓகே
இது வந்து டெயில் மார்க் வெரைட்டி, கால் மோஜா கொண்ட வராது.
Okay okay.
இதில் பார்த்தீங்கன்னா சீல்டு ஃபேன்டைலு, இது கால் மோஜா கொண்ட வராது. இது இந்தியன் ஃபேன்டைல்லையே மிக்சரில் ஒயிட் வால்,
அங்கே நம்ம பார்த்தது பிளாக்ல இருந்துச்சு. இது வந்து இந்தியன் ஃபேன்டைல்லையே ஒயிட் கலர் டெய்ல் இருக்குது இதில்.
இதில் ஒயிட்டு ஒயிட் வால்.
ஆ okay okay. நான் இப்போ நம்ம இந்த ஃபேன்டைலோட வெரைட்டிலாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஃபேன்டைலே அதிகமாக விரும்பி வாங்குறது எந்த எந்த வெரைட்டிங்கண்ணா வாங்கிட்டு இருக்காங்க?
சரிங்க. மேக்ஸிமம் ஒயிட்டு பிளாக்கு.
ஒயிட்டுங்க. ஓகே,
இது பாமாக வளர்த்தியறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்கன் ஃபேன்டைலில் வாங்குவாங்க வாங்குவாங்க.
அமெரிக்கன் ஃபேன்டைலில் வாங்குறாங்க. இப்போ இந்த ஃபேன்டைலுங்கிற போது இந்த வெரைட்டிக்கெல்லாம் ஒவ்வொரு கலருக்கு தகுந்த மாதிரி இதனுடைய விலைகள் மா மாறுபடுமா இல்லை எப்படிங்கண்ணா?
ஆமாங்க.
அதிக ப்ரைஸ் விற்கிறது எந்த கலருங்கண்ணா? அது அமெரிக்கன் ஃபேன்டைல் தான் வாங்குறாங்க.
அமெரிக்கன் ஃபேன்டைலு
இப்போ நாம் ஒரு ஃபார்ம் வைக்கிறோம் அப்படின்னா எந்த ஃபேன்டைல் உகந்தது?
நார்மலாக இந்தியன் ஃபேன்டைல் முத முதல்ல வளர்த்த ஆரம்பிக்கணும்.
ஸ்டார்டிங்கில் இந்தியன் ஃபேன்டைலில் ஆரம்பிக்கலாம், அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாங்க.
ஆமாங்க. எல்லா கலரை வாரியே போய்க்கலாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
நார்மல் சாட்டில் வால்கண், ஒயிட்டில் வால்கண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை சாட்டின்னு பழைய வெரைட்டி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா silver satin, black tiger colour,
Black tiger.
tiger
இது என்ன வெரைட்டிங்கண்ணா?
சாட்டின்லேயே black lace.
Black lace. Okay okay.
ஆமாங்க. இது பிளாக் சீல்டு டைகரு, இது பிளாக் சீல்டு.
Black shield.
ஆமாங்க. இது சீல்டு பட்டர்ஃப்ளை.
இந்த ஷீல்டு கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ஆமாங்க. சந்தன சாட்டின் பியூர். இது லேஸுங்க, ஒயிட் சந்தன லேஸ். இது பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு முஸ்கின்னு சொல்கிறதுங்க. தலை மட்டும் ஒயிட்டாக இருக்கும். இது அல்மட் முஸ்கிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது டைகர் முஸ்கி. இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் முஸ்கி முஸ்கி. இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் முஸ்கி.
பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் முஸ்கி.
சொல்லுங்கள்.
இது டிராகன் வெரைட்டிங்க.
Dragon variety இப்போ நம்ம ஃபார்முக்கு புதுசாக கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க. ஏற்கனவே வந்துருச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சுங்க.
ஓகே ஓகேங்க.
இப்போ ரீசனபுளாக எடுத்தது. இது வந்து
ஓ, இது மூக்கு பகுதி மட்டும் டிராகன் மாதிரி இருக்குங்காட்டி.
வேலை நீ நீட்டு மாதிரியே இருக்கும் கழுத்து.
இதனுடைய ஆரிஜின் எங்கன்னா எங்கேருந்து நம்ம?
இது எல்லாம் வெளிநாடு தாங்க. அமெரிக்கன் ரோமரு.
American roamer. Okay,
ஆமாங்க.
ஃபெமிலியரானது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது இது.
இது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ரோமர், பந்தய ரோமர்.
பந்தய ரோமர்.
இது பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்திரி வெரைட்டி. தலையில் அரை முக்காடு மாதிரி இருக்கும்.
தலை முடியெல்லாம் இந்த ஃப்ரண்டில் வரைக்கும் கண்ணுக்கு.
கண்ணு தெரியாத அளவுக்கு லைட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே,
இதுலேயுமே ஹை குவாலிட்டி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மதுரை கட்டமூக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா அமெரிக்கனில் ரெட்டு, ஃபுல் ரெட்டுங்க.
நல்லா ஒரு டெய்ல் நல்லாவே பெருசாக இருக்குங்க, லென்த்தாக இருக்குது.
இது லென்த்தாக இருக்குங்க. அமெரிக்கன் ஃபென்டைலுங்கிறது ஃபுல்லாக லென்த் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே,
இது வந்து அங்கேரியனுங்க. ஆஸ்திரேலியன்லேயும் ஒயிட்டில் அங்கேரியன்.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ஃபூட்டட் ஹெல்மெட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டைலி சந்தன டெயில் மார்க்கு. அங்கே பிளாக் டெயில் மார்க் காட்டணுங்களா, அதுலேயே இது சந்தன டெயில்.
ஆமாம் ஆமாங்க.
பிரெஞ்சு மோதினாங்கிறதுங்க.
நல்ல பெரிய சைஸ் புறாவாக இருக்குது.
ஆமாம், சைஸ்லேயே இது பெருசாக இருக்குது. ஃப்ரெஞ்ச் மோ மோதினா. இது பார்த்தீங்கன்னா போஷ் வெரைட்டி, சுபாஷ்னு சொல்கிறது.
சுபாஷ்ங்களா? சரி, இதுக்கு வந்து நோய் தடுப்பு ஏதாவது நம்ம வேக்சின் அந்த மாதிரி ஏதாவது செலுத்துகிறோங்களா, இல்லை
வேக்சின் இல்லைங்க, மேக்ஸிமம் தண்ணியில் கலந்து வச்சிட்றதாங்க.
தண்ணியில் கொடுக்கறது தான்?
டெராமிசின் பவுட்ரு வாரத்தில் ஒரு மூணு நாள், ஒரு மக்கியா ஒரு மூணு நாள் விட்டு பி காம்ப்ளெக்ஸ் டானிக்கு அது வாரத்தில் மூணு நாளைக்கு.
ஓகே ஓகேங்க. ஓகே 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 ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லீ ஃபிஃப்டி டூ டானிக்குன்னு இருக்குது, அது வாரத்தில் ஒரு மூணு நாளைக்கு.
ம்
பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மூணு நாள் வச்சோம்னா ஒரு மூணு நாள் கேப் விட்டுறணும்.
கேப் விட்டுறணும்.
நார்மல் தண்ணி வச்சோம்னா மக்கிய ஒரு மூணு நாளைக்கு.
ம்
ஏன்னா ஒரு நாளையில் அந்த இதுவுமே செட் ஆகாது.
செட் ஆகுது. Okay okay
தொடர்ச்சி ஒரு மூணு நாளைக்கு வச்சு சாயந்தரம் தண்ணி மாற்றிடணும்.
okay
காலையில் வெறும் வயிற்றுல வச்சோம்னா நல்லா குடிச்சிட்டோம்னா அந்த புறாவுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். தீனி பார்த்தீங்கன்னா எல்லா வகையும் கலந்து வச்சோம்னா நல்லாயிருக்கும்.
okay okay okay
இப்போ ரீசனபுளாக விலை குறைஞ்சதுனால இப்போ பார்த்தீங்கன்னா நான் கம்பு, பெல்லட்டு, அரிசி கொஞ்சம் கலந்து வைக்கிறேங்க நார்மலாக.
okay ஓகே okay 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 okay.
முதல்ல பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, கோதுமை, இப்போ எல்லா வகையும் ஒரு பத்து வகை கலந்து வைப்போம்.
ம் ம் இதெல்லாம் வந்து அரைச்சி தான் நான் கொடுப்பீங்க?
இல்லைங்க, எல்லாம் முழுசாவே முழுசாவே கலந்து வச்சுக்கிறதா.
முழுசாகவே சாப்பிட்டுக்குங்க. Okay okay okay. சரி, நான் அடுத்து வந்து நம்ம வந்து இப்போ ஃபார்ம் வச்சிட்டோம். இப்போ இதுக்கான நோய் தடுப்பு இது பார்த்துட்டோம்.
சரிங்க,
அடுத்து வந்துட்டு இதனுடைய ப்ரீடிங் எப்படி பண்ணுறது? இதாவது இப்போ வந்து நம்ம நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கிறோம்.
கண்டிப்பாங்க,
ஒன்றுக்கு ஒன்று மிங்கிள் ஆகாமல் இருக்கணும் இல்லைங்க. இந்த வெரைட்டினா அது இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதெல்லாம் நம்ம எப்படி ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோங்க?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் பெண் கரெக்டாக பேராக இருந்து ஒரு தனி கேஜில் போட்டு செட் பண்ணி ஒரு குரூப்பில் விட்டோம்னாலும் அது தனியாக இருக்கும்.
ம் ஓகே ஓகே ஓகே.
எக்ஸ்ட்ரா அந்த கூண்டில் ஆணாவோ எக்ஸ்ட்ரா பெண்ணாக இருந்தாவோ மாற்றி இதாகும்.
ம் மாற்றி இதாகும்.
ஃபேன்சி பொறுத்தளவுக்கு அப்படி தாங்க.
ம்
குரூப்பாக வச்சு வளர்த்தலாம், தனி தனி கேஜாகவும் போட்டு வளர்த்தலாம்.
ஓகே.
ஏன்னா ஆண் பெண் கரெக்டாக அது பேருக்கு செட் பண்ணி கரெக்டாக ஒரு பேட்ச் தனியாக இருந்து குரூப்பில் தூக்கி போட்டோம்னா அது தனித்தனியாக ஒதுங்கிக்கும்.
இப்போ நம் நம்ம ஃபார்மில் எந்த மாதிரி செட்டப் இதை புறா வளர்த்துறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்? அதாவது ஷெட்டாக போடுறோமா, கேஜி ரெண்டுமே இங்கே பார்த்துருக்குறோம். நாம எது பெஸ்ட்டாக இருக்குது நம்ம ஃபார்மில் எந்த மாதிரி இது போட்டிருக்கோம்?
ஆமாங்க, நம்ம மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேஜ் பெஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு பிர பிரச்சனை இல்லாமல் டெய்லி ஒரு கீழே கீழே சீமார் போட்டு அடித்து கூட்டிடலாம்.
கேஜி டைப் தான். Okay okay okay
இந்த மாதிரி போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி கூண்டில் வாரம் ஒரு டைமு பேப்பரை போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து இது பண்ணுறதா இருக்குது.
ஷெட்டு மாதிரி கவர் பண்ணி ஃபுல்லாக.
ம் என்னதாலும் கோழி பண்ண மாதிரி இந்த மாதிரி போட்டோம்னா கொஞ்சம் வேலைப்பாடு கம்மியாகும்.
ஆனால் அதில் ஆ வேலைப்பாடு கம்மியாகுங்க. Okay okay. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்டு இந்த மாதிரி பண்ணுறோம், கேஜி செட்டப்லாம் பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க. இப்போ புறா வளர்த்துறதா இருக்கட்டும், எந்த ஒரு ஃபார்மாக இருக்கட்டும், நம்ம அதெல்லாம் பண்ணிடுவோம். இப்போ கோழி வளர்த்துறதா இருந்தால் கோழி வச்சுட்டு ஒரு செட்டை ஒரு பேட்ச் எடுத்துருவோம், செட்டப் பேட்ச் எடுத்துருவோம்.
கண்டிப்பாங்க.
அது ஆடு வளர்ப்பாக இருக்கட்டும், புறா வளர்ப்பாக இருக்கும், அடுத்த பேட்ச் போகும்போது அதனுடைய இது இருக்கும். ஃபஸ்ட்டு ஆர்வத்தில் நம்ம வளர்த்திடுவோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அடுத்த பேட்ச் கொண்டு போகிறதுக்கு நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் கா காட்டுறதுன்னு இல்லை, அதனுடைய ப்ரீடிங் கெப்பாசிட்டி குறைய வாய்ப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. அதை அதுலேருந்து விட்டுட்டு போயிடுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி விஷயங்கள் விட்டுட்டு போகாமல் இருக்கணும்னா என்ன மாதிரி இது நம்ம ஃபாலோ பண்ணணுங்க?
மேக்சிமம் வந்து அதை பராமரித்து பார்ட்டிகள் கவர் பண்ணுறது பெரிய விஷயம்.
ஓகே ஓகே,
இதில் வந்து ரொம்ப பேச்சு திறமை வேணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து பொருள் கொடுக்குறது வந்து தெளிவாக கொடுக்கணும்.
கண்டிப்பாக. ம் ம் ம்
மேக்சிமம் ஒரு குஞ்சு இறக்கி குஞ்சை கொடுக்குறோம்னா ஒரு அம்மை இல்லாமல், ஒரு கண் வலி இல்லாமல், வாய்க்காலான் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு புறா தெளிவாக கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்லணும்.
ஓகே ஓகே. ம்
அவங்க ஏதாவது உடம்பு சரியில்லைனாலும் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நம்ம எடுத்து சொன்னோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்னஸ் ஆகும்.
ட்ரீட்மெண்ட் சொல்லணும். ம் ம் ம்
கொண்டு போன உடனே ஒரு வாரத்தில் இந்த மாதிரி வந்துருச்சுங்கண்ணா, இப்படி ஆகி போச்சுண்ணா அப்படின்னு நம்ம அதுக்கு ஒன்றும் சொல்லாம விட்டோம்னா அந்த பார்ட்டியை வந்து வியாபாரம் கட்டாயிரும்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் வந்து எல்லாத்துக்குமே நாம் எப்படி பராமரிக்கிறோமோ நம்ம புறா அப்படின்றது நம்ம பிள்ளைய மாதிரி நம்ம வளர்த்துறோம்.
ம்
அவங்களுக்கு கொடுத்தாலும் ஒரு பிரச்சனைன்னு எல்லாரும் கூப்பிட்டாலும் அதுக்கு ஒரு பதில் சொல்லணும்.
பதில் சொல்லணும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி இப்போ இன்புடி பண்ணங்காட்டி தான் நான் இவ்வளோ நாள் வச்சுருக்கிறோம்.
ஆமாம், பதினஞ்சு வருஷமாக இருக்கிறோன்னா இந்த மாதிரி சர்வீசஸ், அதாவது என்ன ஒரு நோய் தடுப்பாக இருக்கட்டும், இதனுடைய உணவு பழக்கங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் சரியாக சொல்லிட்டு வந்தங்காட்டி தான் நம்ம ஃபார்ம் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேங்க.
ம் கண்டிப்பாங்க.
சரிண்ணா, அதான் விற்பனைன்னு வரும்போது இப்போ நம்ம ஒரு ஃபேன்சிஸ் புறாக்கள் வச்சுருக்கிறோம், ஃபேன்டைலாக இருக்கட்டும், அது எக்ஸ்ட்ரா எதாவாக இருக்கட்டும், விற்பனை வரும்போது தான் நம்ம எங்கே கொண்டு போய் விற்கிறது நமக்கு தெரியாது. அது எந்த மாதிரி நீங்கள் சாத்தியக்கூறு?
மேக்ஸிமம் வந்து நம்ம இந்த நாங்கள் இதனால் வச்சுருக்கோம். நம்ம பார்ட்டி நம்ம வந்து வெளியில் எடுக்கிறோம்.
ம்
அவங்ககிட்ட இருக்கிற கலெக்ஷன் நாங்கள் எடுக்கிறோம், எங்கிட்ட இருக்கிற கலெக்ஷன் புதுசாக வராங்க, புதுசாக வளர்த்துறாங்க, செட் பண்ணுறாங்க, கொஞ்ச நாள் வளர்த்துறாங்க, விட்டுறாங்க.
ம் ஓகே ஓகே
இதெல்லாம் அப்படியே நார்மலாக போயிட்டு இருக்குது. அப்படியே ஏன்னா பெட் ஷாப்பில் கடைக்கு எடுக்கிறாங்க, வியாபாரிகளும் தனியாக இருக்கிறாங்க, வியாபாரிகளும் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகே. Ah ah ஓகே ஓகே
மேக்ஸிமம் வெளியில் பார்த்தீங்கன்னா அனுப்புறது பார்த்தீங்கன்னா நாங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக ஃபோட்டோ அனுப்பி பஸ்ஸில் புறா வச்சு விட்றோங்க.
ஓகே. பஸ்ஸுலேஃபா.
அவங்களே பார்த்து தெளிவாக அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுறாங்க. ரெகுலராக நம்மளுக்கு கொடுத்து அனுப்புறது இருக்குது.
ம்
நம்ம ரெகுலராக கஸ்டமர் இப்போ வியாபாரி எடுக்கிறது வந்து நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம் ம் ம்
அவங்க எல்லாம் புறா பார்த்துட்டு அவங்க வேறு பார்ட்டிக்கு விற்கிறது. ஆனால் வியாபாரி வந்து இன்னொரு பார்ட்டி விற்றுட்டு தான் கை மாற்றி பணம் கொடுப்பாங்க.
கண்டிப்பாக.
ஒவ்வொருத்தரை வந்து புதுசாக வரைய வந்து அமௌண்ட்டு கொடுத்தா தான் அனுப்புவோம்.
ம்
ரெகுலராக நம்ம வருஷம் எப்போவுமே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து நாங்கள் காசு முதல்ல ப புறா வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விடுவோம்.
Okay okay.
அவங்களுக்கு பிடிச்சிருந்து ஓகே, அவர் வேறு பார்ட்டிக்கு அனுப்பிச்சு செட் ஆகிடுச்சுன்னா அது ரெகுலராக அனுப்பிவிட்டு இருக்கிறேங்க.
ம் சரி, ஓகேங்கண்ணா. இப்போது நம்ம வந்து ஃபேன்சிஸ் பொறுத்த வரைக்கும் ஒன்றா கேஜி செட்டப்ஸில் இருக்கணும், இல்லைன்னா க்ளோஸ்டு ரூமில் இருக்கணும்.
ஆமாங்க,
இப்போ நான் வந்து ஒரு பேர் தான் வாங்கிட்டு போகிறேன், அதை வந்து ஓப்பனில் வளர்த்த முடியுங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக வளர்த்தலாங்க, கண்டிப்பாக வளர்த்தலாம்.
ஓப்பனில் வளர்த்தலாம். அது அதில்
அது பார்த்து எப்படின்னா குஞ்சை நம்ம ஒரு அரை தரமாக பெருசாக கொடுத்தாலும் உங்கள்கிட்ட வந்து ஒரு கேஜ் இருக்குன்னா ஒரு ரெக்க பின்னா ஒரு டேப்பை அடித்து கொடுத்துருவோம்.
ம் ம்
ஒரு வாரத்துக்கு அது கூண்டு ஏறுற அளவுக்கு நீங்கள் ஒரு மெயின்டைன் பண்ணி சொல்லி அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம் ம் எங்கேயும் போகாதுங்க.
அது ஒரு வாரம் பழகிச்சுன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டாலும் எங்கேயும் போகாது. நாட்டுப்புறா மாதிரி வாங்கின இடத்துக்குலாம் இது போகாது.
ஓகே ஓகே ஓகே
இது வந்து நல்லா கை சோசியலாக நம்ம பெட்டு மாதிரி நாய் மாதிரி நல்லா பழக ஆரம்பிக்கும்.
ஓகே ஓகேங்க.
நீங்கள் பொட்டுக்கடலைக்கு இதை தான் அஞ்சாறு கொடுத்து பழக்கினீங்கன்னா ரொம்ப இது வந்து அட்டாச்சியாக இருக்கும்.
ம் ஓகே. ஏன்னா இப்போ வந்து பிஸ்னஸ் ஓரியன்டாக போகாமல் அழகுக்காக வளர்த்துறவங்க இருக்காங்கல்ல, ஆ அதுக்காக தான் இந்த மாதிரி கொஷின் கேட்டேன்.
நிறையா இருக்கிறாங்க, நிறையா இருக்கிறாங்க. ஆமாங்க,
இப்போ நம்ம வீடியோஸ் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
கண்டிப்பாக
புதுசாக நிறைய ஃபார்ம்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஃபார்ம்ஸில் இப்போ புறா வாங்கணும் அப்படின்னா நம்மளை கா நம்ம லொக்கேஷன் இப்போ எப்போ காண்டாக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி டீட்டெயில் ஏதாவது சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. ஒரு டீட்டெயில் நம்பரை ஆக்சுவலாக கொடுத்துட்டோம்னா அவங்க எந்நேரம் வேணாலும் கூப்பிடுவாங்க.
ஓகே ஓகே கண்டிப்பாக.
இந்த மாதிரி இருக்கான்னு கேட்பாங்க. ஒரு ஃபோட்டோ அனுப்பி விட்டா எனக்கு ஓகேன்னா நேர்லேயும் வந்து பார்த்து எடுக்கிறீங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே
மேக்ஸிமம் நான் நேரில் வர சொல்லுவேன். பக்கமாக இருந்தால் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கின்றுவேன்.
ம் ம் ம்
தூரமாக இருந்தால் வீடியோ அனுப்பிச்சி விட்டு போ புறா பார்சல் வச்சு விட்ருவாங்க.
சரி, ஓகே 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 ஓகேங்க.
இது நாள் வரைக்கும் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. பக்கமாக லோக்கலில் குறைஞ்ச ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிறீங்களா நீ நேர்லேயே வந்து பார்த்து எடுத்துக்கோ, உனக்கு எது வேணுமோ அந்த மாதிரி சொல்லுவேன்.
ம் ஓகே ஓகே ஓகே
எனக்கு இதுதான் வேணும்னு கண் கோழியராக கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த ஃபோட்டோ மட்டும் அனுப்பிச்சி விட்டு இது பண்ணிக்கிறது.
ம் சரிங்கண்ணா. இப்போ நம்ம புறா வந்து டீட்டெயிலாக ஓரளவுக்கு பார்த்துட்டோம். நம்ம புறா ஃபேன்சிஸ் புறா தவிர நம்ம வேறு என்னென்னலாம் நம்ம ஃபார்மில் பண்ணுறோங்க?
வேறு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கோழி இருக்குங்க,
ஃபேன்சிஸ் கோழி, ஓகே.
வூட்ஸ் வாத்து இருக்குது.
ஆ கூஸ் வாத்து வச்சுக்கிறீங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜமுனாபுரி ஆடு இருக்குது, இந்த அசாம் ஆடு இருக்குது.
அசாம் மாடு, ஓகே.
அவ்வளோதான் பண்ணிட்டு இருக்குங்க.
இப்போ டாக்ஸ், பெட்ஸு, டாக்ஸு
டாக்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நாலஞ்சு இருக்குது. முதல்ல நிறைய வச்சுருந்தேங்க, இப்போ ஒன்றும் சமாளிக்க முடியாமல் கொடுத்தாச்சு.
ஓகே ஓகேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக வோடாஃபோன் பக்கு இருக்குங்க, டேஸ் சவுண்ட் இருக்குது, மின்பின் இருக்குது, பொம்மேரியில் இருக்குது.
ஓகே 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 ம்
இவ்வளோதான் கலெக்ஷனு.
ஓகே. புறா பண்ணையும் போக மற்றதும் சைடாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அடுத்த வீடியோவில் அதையும் கூட நம்ம ஒரு வீடியோவாக பண்ணி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் நம்மளுக்கு நம்ம சேனலுக்கு நீங்கள் டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க நம்ம ஃபார்மை பற்றி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக
மேன்மேலும் நீங்கள் வந்து கண்டினியூவாக இது நல்லா பண்ணணும், இன்னும் பெஸ்ட்டாக பண்ணணும்னு சொல்லி நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நன்றி.
நன்றிங்கண்ணா.